Welcome to Sugan Spot. எந்த பொருள் எடுத்தாலும் 10 ரூபா தான். பார்க்கலாமா? ஒரு 10 ரூபாய்க்கு மட்டும் இல்லைங்க, இந்த கடையில் 20, 30 ரூபா, 40 ரூபான்னு நிறைய பொருள் வச்சுருக்காங்க. ஃபேன்சி ஸ்டோராக கடலான்னு தெரியாது, நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஃபேன்சி ஸ்டோரில் கூட 10 ரூபாய்க்கு இந்த கலெக்ஷன்ஸ் கிடையாது. பேங்கிள்ஸ்லாம் 4 2ன்னு காம்போவாக எடுத்துக்கலாம். பொட்டு பாக்கெட் பெரிய பொட்டு இருக்குது, சின்னது இருக்குது. மெஹந்தி, குங்குமம், ஜவ்வாது, அந்து, சந்தனம், மஞ்சள்னு எந்த டப்பா எடுத்தாலும் 10 ரூபா தான். விலையை சொல்ல விரும்பலை, 10 ரூபா கலெக்ஷன்ஸ் மட்டும் வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாதிரி நெயில் பாலிஷு நார்மல் இருக்குது, ஜெல் டைப்பும் இருக்குது, ஆல் கலர் மிக்சடு தான். எந்த கலர் வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். சாந்து பொட்டு யாரெல்லாம் பிடிக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். எல்லா கலர்லேயுமே அவைலபிளாக இருக்குது. அந்து வச்சு குங்குமம் வச்சோன்னா ஒரு நாள் ஃபுல்லாக விழுகாது இல்லையா அந்த அந்து. இப்போ தோடுக்கு போடுற வாசர், குட்டி குட்டி பிளாஸ்டிக் கம்மல், குட்டி குட்டி கிளிப்ஸு, இதெல்லாம் வந்துட்டு ஒரு 10 பீஸு 15 பீஸுன்னு காம்போவாக வந்துடும். இன்விசிபிள் செயின்லாம் க்யூட்டான டாலரோடையே உங்களுக்கு 10 ருபீஸ் மட்டும்தான். இந்த மாதிரி குசி கிளிப்பு ஒரு அட்டையே வந்துடும், இது எடுத்துக்கலாம். இல்லை இதிலே டிசைன் கிளிப்பு இருக்குது, அதுவும் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி கலர் கிளிப்பு இருக்குது, அதுவும் எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு சிங்கிளாக வேணும்னா சிங்கிள் பீஸும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி குட்டி தோடு இவ்வளோ பெரிய அட்டையும் உங்களுக்கு 10 ருபீஸ் தான். இதுலேயும் உங்களுக்கு ஹேர் பேண்ட் கிளிப்ஸ் பார்த்தீங்கன்னா சிங்கிள் சிங்கிள் பீஸும் இருக்குது, செட் ஆஃப் எல்லா கலர்ஸும் இருக்க மாதிரி செட்டு கலரும் இருக்குது. இந்த மாதிரி குட்டி குட்டியான கிளிப்ஸ் தனித்தனியாகவும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ட்ரெண்டிங்காக இப்போ யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க கிளிப்ஸும் உங்களுக்கு 10 ரூபி. இதுலேயும் நிறைய டைப் இருக்குது. பாசி வச்சது, ஸ்டோன் வச்சது, ஃபைபர்லைன்னு நிறைய கலெக்ஷன் இருக்குது. இந்த இது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி பெரிய சைஸஸ்லாம் ஒரு பீஸ் நீங்கள் 10 ருபீஸ்க்கே எடுத்துக்கலாம். அதுலேயும் நிறைய வெரைட்டிஸ் கிளிப்பு ஹேர் கிளிப்லேயே இருக்குது. உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்கள். இவ்வளோ பெரிய கிளிப்பும் உங்களுக்கு காமனாக வரும். உண்மையிலே ஹேர் கிளிப்லாம் ரொம்ப ஒர்த்துன்னு சொல்லுவேன். ஏன்னா நிறைய ஷாப்பில் உங்களுக்கு 20, 30, 40 தான் சேல் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே இங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 10 ருபீஸ் மட்டும்தான். இப்போ நான் காமிச்சிட்ருக்க எல்லா ஹேர் கிளிப்புமே 10 ருபி தான். இதிலேயே பாருங்கள், நான் ஒவ்வொரு பீஸ் மட்டும் எடுத்து காமிக்கிறேன். சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் இந்த மாதிரி ஹேர் ஸ்டைல் பண்ணுறதுக்கு க்யூட்டாக குட்டியாக யூஸ் பண்ணுவோம்ல, அதை ஒரு அட்டையே இருக்கும். அந்த எல்லா கலருமே மிக்ஸ்டாக அதுவும் தான். ப்ரேஸ்லெட்டு உங்களுக்கு வந்துட்டு ஹேங்கிங்கோடையும் இருக்குது, இந்த மாதிரி ஹேங்கிங் இல்லாமல் இருக்குது. கிளிப்லேயும் உங்களுக்கு நிறைய வெரைட்டிஸ் இருக்குது பாருங்கள். பட்டர்ஃப்ளை ஸ்டோன் வச்சது, ஃபைபரில் இருக்கிறது, ஃப்ரீ ஹேர் விட்டு குட்டியாக கிளிப்பு மாட்டுறதுக்கெல்லாம் செம்ம சூப்பராக இருக்கும். நிறைய கலர்ஸில் அவைலபிளாக இருக்குது, நிறைய டிசைன்ஸும் அவைலபிளாக இருக்குது. பிளாக் கலரில் வேணும்னாலும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சீப்பு, ரவுண்ட் சீப்பு இருக்குது, ஹேங்கிங்கோடையும் இருக்குது, ஹேங்கிங் இல்லாமல் இருக்கிறது, பவுட்ரு அடிக்கிற பஞ்சு இந்த மாதிரி இருக்கும். அந்த உருண்டை, காது குடையிற பஞ்சுன்னு நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. இதெல்லாம் 20 ரூபா கடையிலேயே எது எடுத்தாலும் 20 ரூபான்னு நம்ம பார்த்துருப்போம். இங்கே வந்து 10 ரூபா மட்டும்தான். இப்போ 10 ரூபா ஐட்டம் முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு 20 ரூபா ஐட்டம் காமிக்கிறேன். இந்த பாசியெல்லாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எந்த பாசி எடுத்தாலுமே 20 ரூபா தான். நிறைய கலர் வெரைட்டிஸில் நிறைய காம்போ டிசைன்ஸில் அவைலபிளாக இருக்குது பாருங்கள். நான் சாம்பிள் பீசஸ் மட்டும் உங்களுக்கு ஓரலாக காமிக்கிறேன். கலர் அண்டு டிசைன்ஸ் அதெல்லாம் 20 ரூபா தான். 10 ரூபாயில் இன்னும் கண்டினியூ பண்ணலாம் போலங்க. இந்த பென்சில் 4 செட்டு, ஸ்கெட்சு, வாட்ரு கலர், இது எல்லாமே உங்களுக்கு 10 ரூபா தான். இந்த கொழுக்கட்டை செய்கிற அச்சு 20 ரூபா. இந்த மாதிரி ரப்பர் வந்து டிசைன் டிசைனாக சில்ட்ரன்ஸ்க்கு பிடிக்கிற மாதிரி இருக்குது. இது 40 ரூபா. அழுக்கு தேய்ச்சி குளிப்போம் இல்லையா, ஸ்பாஞ்சு, ஸ்பூனு, டார்ச் லைட்டு, இதெல்லாம் 20 ரூபா தான். மோஸ்ட்லி உங்களுக்கு விலையோட காமிக்கிறேன், விலை தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஒரு சில கலெக்ஷன்ஸ் தாங்க சூப்பராக இருக்குதுன்னு சொல்ல முடியாது, எல்லா கலெக்ஷன்ஸுமே சூப்பராக இருக்குது இந்த ஷாப்பில். 100 ருபீஸ்க்கு கீழேயே வீட்டுக்கு தேவையான எக்கச்சக்கமான திங்ஸை நம்ம வாங்கிடலாம். இதெல்லாம் பாருங்களேன், 10 ரூபா தான். வீட்டில் சிங்க்குக்கு நம்ம அடைக்காமல் இருக்கிறதுக்காக எக்ஸ்ட்ரா கவரேஜுக்காக வச்சுக்கலாம். இந்த மாதிரி கண்ணாடியெல்லாம் இருக்குது 20 ருபீஸ்க்கு. 30 ரூபாய்க்கு ட்ராவல் டைம் யூஸ் பண்ணுற டிஷ்யூ சோப்பு இதுங்க 30 ரூபா தான். சிலிக்கானில் இருக்க ப்ரஷ்ஷு அண்ட் பவுடர் அடிக்கிற ஸ்பஞ்சு, ஸ்பாஞ்சியாக இருக்கிறது, இதெல்லாம் 20 ருபீஸ். இந்த ப்ரஷ்ஷெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு 30-40 ருபீஸில் இருக்குது. 30 ருபீஸ்க்கே கொஞ்சம் குவாலிட்டியான பட்ஸ் இருக்குது. இங்கே பாருங்கள், பாக்ஸில் இருக்கிறது இருக்குது, கவர் பண்ணதும். இது பென்ஸ்லாம் வந்து உங்களுக்கு காம்போவாக வரும். இந்த மாதிரி சில்ட்ரன்ஸ்க்கு பிடிச்ச மாதிரி காம்போ செட்டாகவும் எடுத்துக்கலாம். ஸ்பூனெல்லாம் 6 பீசஸ் வரும். இந்த மாதிரி பெயிண்டிங் பண்ணுற கிட்டாகவே உங்களுக்கு கிடைக்கும். க்ளே கிட்டு 40 ருபீஸ்க்கு. பென்னு ரீஃபில்லோடைய இங்க் ரீஃபில் பண்ணுறதோடய வந்துடும். ஸ்லீவ் பண்ணுறது சின்ன சின்ன கண்ணாடி 20 ரூபா, பெரிய கண்ணாடியெல்லாம் 30 ரூபா. ஃபைபரில் இருக்கக்கூடிய கப்பு இதெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு 30 ரூபா. இதுலேயும் நிறைய டிசைன்ஸ் இருக்குது. இதெல்லாம் கண்மை வைப்போம் இல்லையா, சிரட்டையில் இருக்கிறது, அதெல்லாம் 20 ரூபா தான். அதுக்கப்புறம் பெடிக்யூர் பண்ணுற கிட்டே உங்களுக்கு 150 ரூபா தான். கலர் கலரான உண்டியலும் இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, கிச்சனுக்கு ஸ்டோர் பண்ணுற ஸ்டோரேஜ் கண்டெய்னரும் எக்கச்சக்கமாக வச்சுருக்காங்க 20 ரூபாயிலேருந்தே. நம்ம வந்துட்டு ஆயிலெலாம் ஊற்றி நம்ம ஸ்டோர் பண்ணி தலைக்கு தேய்ப்போம்ல, அந்த பாட்டில், மூலிகை சேர்ந்த பாட்டில் 40 ரூபா மட்டும்தான். துணி காய போடுற கிளிப்பு பிளாஸ்டிக்கு, உட்டன் எல்லாத்துலேயுமே இருக்குது. வால்லே நம்ம ஸ்டிக் பண்ணுற மிரர் ஸ்டிக்கர் 120 ரூபா மட்டும்தான். இந்த மாதிரி பலகையும் உங்களுக்கு 200 ரூபாய்க்கு கிடைக்கும். நீங்கள் உருளி, மாடம் இதெல்லாமே வச்சுக்கிற மாதிரி இருக்குது. நம்ம சிட்டிங்க்காக யூஸ் பண்ணுற ரெகுலர் வேறு பலகாயுமே இருக்குது. ஃபோட்டோ ஃப்ரேம்லாம் வரும் 100 ரூபாயிலே ஸ்டார்ட் ஆகுது. பெரிய ஃபோட்டோ ஃப்ரேமே உங்களுக்கு 250 மட்டும்தான். இதே மாதிரி குட்டி குட்டியாக இருக்கிறதெல்லாம் 150க்கே உங்களுக்கு இருக்கும். 100க்கு இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி சைஸஸ்லாம் வெறும் 100 மட்டும்தான். 20 ரூபாய்க்கு உங்களுக்கு கண்ணாடி வளையல் செட்டு ஒரு டஜனே உங்களுக்கு 20 ரூபா தான். சின்ன குழந்தைகள்லேருந்து எல்லா சைஸஸுமே இருக்குது. நீங்கள் ஸ்டோன் வச்சது வேணுன்னா ஸ்டோன் வச்சது எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ப்ளைனாக வேணும்னா ப்ளைனாகவும் எடுத்துக்கலாம். எல்லா கலர்ஸுமே இருக்குது. பொன் வளையல்லாம் வெறும் 30 ரூபா தான் டஜனே உங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா. இதுலேயுமே நிறைய கலர்ஸும் அவைலபிளாக இருக்குது. மெட்டல் பேங்கிள்ஸ்லாம் வந்துட்டு பீசஸ் கணக்கில் வரும். 4 பீசஸ் 5 பீசஸ்னு பீசஸ் தான் எடுத்துக்கலாம். அதெல்லாம் செட் ஆஃப் வந்து உங்களுக்கு 60 ருபீஸ் வரும். மெட்டல் பேங்கிலே ஸ்டோன் வச்சது உங்களுக்கு 60 ருபீஸ். இந்த மாதிரி டிசைனர் பேங்கிள்ஸ் எல்லாமே 100 ருபீஸ்க்கு இருக்குது. இந்த ஸ்டோருக்கு நீங்கள் விசிட் பண்ணிட்டீங்கன்னா எதை எடுக்கிறது எதை விடுறதுனே தெரியாதுங்க. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவே வச்சுருக்காங்க. செம்ம செம்ம சூப்பர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு இதில் அவைலபிளாக இருக்குது. கம்மல்லாம் 20 ரூபா, 30 ரூபா, 40 ரூபான்னு ஸ்டார்ட் ஆகி 100 வரைக்குமே உங்களுக்கு இருக்குது. நிறைய டிசைன்ஸ் கலர்ஸில் இருக்கும். அதனால் எல்லாமே தனித்தனியாக இந்த மாதிரி பிரித்து பேக்கிங்கோடு இருக்கும். சூப்பராக இருக்குது. இதெல்லாம் வெளியில் நீங்கள் வந்துட்டு 100 ரூபா, 150 ரூபான்னு கொடுத்து வாங்குவீங்க.
இங்கே பாருங்கள், நான் சாம்பிள் கலெக்ஷன்ஸ் மட்டும் தான் காமிக்கிறேன். ஒவ்வொரு ட்ரேலையுமே ஒவ்வொரு ரேஞ்சுக்கு ஏற்றாப்புல இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், மல்டி கலர் வந்தால் 20 ருபீஸ்க்கு. சேம் கலர் நம்ம 10 ருபி அட்டையை பார்த்தோம் இல்லையா, இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் இருக்கிறது 70 ருபீஸ். இதில் குட்டியாக இருக்கிறது 20 ருபீஸ். இன்னும் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக லைக் பட்டனை தட்டி விட்டுறணும். அப்போ தான் உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய வீடியோஸ் எல்லாம் அடுத்தடுத்து நான் போட்டுகிட்டே இருப்பேன். இப்போ காமிக்கிற கம்மல் வந்துட்டு உங்களுக்கு செட் ஆஃப் இந்த ஒரு அட்டையே 40 ரூபா 50 ரூபா மட்டும்தாங்க. இதெல்லாம் வந்துட்டு நெக் செட்டு க்யூட்டாக சில்ட்ரன்ஸ்க்கு போட்டுக்கலாம், வெறும் 20 ருபீஸ் தான். இந்த மாதிரி ஃபேன்சியாக இருக்கிறதெல்லாம் 70 ருபீஸ். இன்னும் கொஞ்சம் ஸ்டோன் ஒர்க் இருக்கிறது 50 ருபீஸ். இன்னும் ஹெவியான மாடலில் 80. இந்த நெக் செட்டு இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்குது இல்லையா, வித்து கம்மலோடைய உங்களுக்கு 100 வந்துடும். எல்லாமே சாம்பிள் பீசஸ் தான் காமிக்கிறேன். இதுலேயும் நிறைய கலெக்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்குது. இன்னும் காமிச்சோம்னா நம்ம வீடியோ லென்த்தாக போயிடும் இல்லையா, அதனால் சாம்பிள் பீஸ் வித் ப்ரைஸோட காமிக்கிறேன். ஸ்டிக்கரில் ஒட்டி இருக்கிறது தான் ப்ரைஸ் உங்களுக்கு. Sugan Spot சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவுக்கு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. இந்த மாதிரி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக எங்கெங்கெல்லாம் ஷாப் இருக்கோ அடுத்தடுத்து உங்களுக்கு வீடியோ அப்லோட் ஆகிட்டே இருக்கும். ரொம்பவே யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் தான். இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த இப்போ காமிச்ச கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒரே ஷாப்பில் தான் அவைலபிளாக இருக்குது. முக்கியமாக ஒரு விஷயம் சொல்கிறேன், ஆன்லைன் கிடையாது. டேரெக்டாக மட்டும்தான் நீங்கள் விசிட் பண்ணி வாங்க முடியும். எந்த ஷாப்பில் அவைலபிளாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம மதுரை திருப்பரங்குன்றத்தில் தாங்க. முருகரோட முதல் படை வீடு எங்கே இருக்குது? திருப்பரங்குன்றத்தில் தான். அது கோயில் பக்கத்துலேயே இந்த ஷாப் லொக்கேட் ஆகிருக்குன்னா பாருங்கள். கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த சைடு ஆர்ச் இருக்கும். கோயிலோட டேரெக்டான வாசலில் லொக்கேட் ஆகிருக்கிறது தான் இந்த பாண்டியன் ஃபேன்சி. இந்த ஷாப்பில் தான் இந்த வீடியோ எடுத்திருக்கேன். டேரெக்டாக போங்க, பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.